சபையார் எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை தரேன். உங்க பேர்ல ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க. Create a store house so that God can bless you. Get ready. களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, கர்த்தர் நிரப்புவார். களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, களஞ்சியம் ரெடி ஆகட்டும். மூத்தவர்களை விட இளையவர்கள் அதிகமாய் அனுபவிக்கும் போது ஆடம்பரம் அல்ல, வெளிப்பாடு. புரியுதா உங்களுக்கு? மூத்தவன் உண்மையாய் உழைத்தவன், தகப்பனுக்கு உண்மையாய் இருந்தவன் ஒரு லெவல்ல இருக்கிறான். ஆனா சுத்திட்டு வந்தவன் இப்ப வேற லெவல் போயிட்டான். காரணம், அப்பா பட்சபாதம் உள்ளவர் அல்ல, வெளிப்பாடை பெற்றவன், சத்தியத்தை அறிந்தவன் அடுத்த நிலைக்கு போயிட்டான். He knows. அவனுடைய சுதந்திரம் என்னன்னு அவனுக்கு தெரியும். அவன் அப்பா யாருன்னு அவனுக்கு தெரியும். அப்பாவுடைய மனசு தெரியும். அவன் மேல வந்துட்டான். கூடவே இருந்த உனக்கு அப்பாவுடைய மனசு தெரியலையே. God takes pleasure in the prosperity of his children. தம்முடைய பிள்ளைகளுடைய சுகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் விரும்புகிற, சந்தோஷப்படுகிற தேவன். இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த ரெண்டு கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இளையகுமாரனை போல பணம் இருந்தால் போதும் தேவன் வேண்டான்னு வாழ்ந்தீங்களா? பணத்துக்காக மாத்திரம் தேவன்ட்ட வந்து அவர் சொல்றதெல்லாம் கேட்க முடியாதுன்னு இருந்தீங்களா? இல்லை ஆலயத்துக்கு பல வருஷமா வந்தோம், தேவன் இப்படிப்பட்டவர்னு தெரியாம போச்சு, ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் எனக்கு தான் வச்சிருக்காருன்னு தெரியாம போச்சுன்னு இருக்கீங்களான்னு தெரியாது. எந்த நிலையில நீங்கள் வாழ்ந்திருந்தாலும் today God is giving an invitation to come back. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அழைப்புதலை கொடுக்கிறார். கம் இன், நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய இதெல்லாம் உன்னுடையது, நீ சுதந்திரவாளி, சுதந்திரவாளி. நான் சொல்லட்டுங்களா? When you honor God with your finance, உங்களுடைய பொருளாதாரத்தில் கர்த்தரை கனப்படுத்திட்டீங்கன்னா you are welcoming God into your finance. You are welcoming God into your finance. தேவனை உங்கள் பொருளாதாரத்திலே அழைக்கிறீர்கள். It is such an honor. அவ்வளோ பெரிய கனம் கர்த்தர் உங்கள் பொருளாதாரத்தில் நுழையும் போது. சிலர் நினைக்கலாம், பிரதர் மாசம் மாசம் நான் தசமா கொடுக்குறேன், ஆனாலும் என்னுடைய நிலை உயரல. தசமா கொடுக்குறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். அடுத்து அவர் என்ன சொல்றாரோ அதை கேளுங்க. He opens the windows of heaven. வானத்தின் பலகணிகள் திறக்கப்படும். கைட் பண்ணுவார், போதிப்பார், ஆலோசனை கொடுப்பார், அவர் உங்களை நடத்துவார். ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசியிருக்கிறாரு, நான் இந்த வார்த்தைக்கு ஒபே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, and honor God with your money. உங்களுடைய பணத்தினால கர்த்தரை கனப்படுத்த போறீங்க. A sign that hereafter I will be faithful. என்னுடைய முதற் பலனை கர்த்தருக்கு படைக்கிறேன். எல்லா விளைவுகளும் முதற் பலன். It is not about calculation, it is about honor. When it comes to honor, don't calculate. It should come out of love. அன்பினாலே வர வேண்டும், சட்டத்திட்டத்தினாலே இல்லை, அன்பினாலே. When it comes out of love, நான் சொல்றேன், உங்களுடைய ஃபினான்ஸ்ல நீங்க உடஞ்சு போயிருக்க முடியாது, உடஞ்சு போயிருக்க முடியாது.
டென் இயர்ஸ் பேக் இந்த ஊழியத்தை தொடங்கும் போது வருகிற காணிக்கைகளும் தசம பாகங்களும் அந்த ஆலய கட்டிட வாடகைக்கே பத்தாது. ஆனாலும் கர்த்தர் அப்ப சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? First honour God. முதல்ல கர்த்தர் கனப்படுத்து, முதல்ல கர்த்தர் கனப்படுத்து. உன் களஞ்சியங்கள் பூரணமாய். சபையார் எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை தரேன். உங்க பேர்ல ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க. Create a store house so that God can bless you. Get ready. களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, கர்த்தர் நிரப்புவார். களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, களஞ்சியம் ரெடி ஆகட்டும். களஞ்சியம் ரெடி ஆகணும். என் வாழ்க்கையில் எப்போ தெரியுமா அந்த மாற்றம் வந்துச்சு? நான் போய் என்ன பண்ணேன்னா ஒரு பேக் வாங்கினேன். ஒரு பேக் வாங்கும்போது அந்த பேக்கில் நிறையா ஜிப் ரேக் இருக்க மாதிரி வாங்கினேன். வாங்கிட்டு வந்து அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினேன். இது வந்து this is to honour God, அடுத்தது வந்து this is to support pastors, அடுத்தது வந்து this is to support poor people, அதுக்கப்புறம் this is my saving, அதுக்கப்புறம் எனக்கு. எப்போ இந்த ரேக்லலாம் போட ஆரம்பிச்சனோ பணம் பெருக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லா பணத்தையும் ஒன்றா போட்டு பாக்கெட் லூட்டை எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம், நிற்கவே மாட்டேங்குது. Prepare your store house. களஞ்சியத்தை ரெடி பண்ணுங்க, அந்த களஞ்சியம் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். உன் களஞ்சியத்தை கர்த்தர் பூரணமாய் நிரப்புவார். Delegate your money. அதில் learn to honour God first. ஆமாம்.